பகவான் சொன்னார், இங்கு பகவானுடைய மூர்த்திக்கு அருகிலே உள்ள நாற்காலியில் உட்கார்ந்திருக்கும் பொழுது யாரோ ஒருவர் மிகவும் அரகண்டாக பிஹேவ் பண்ணினார். அதை பார்த்து தள்ளி இருந்து பார்த்து கொண்டிருந்த பகவான் சொன்னார் என்னிடம், ஒருவர் ஆசிரமத்திற்கு வருவதற்கே பல ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த ஆசிரமத்திற்கு வருவதற்கும் காரணம் என்ன? நம்முடைய அகங்காரத்தை விடுவதற்காகத்தான் அந்த ஆசிரமத்திற்கு செல்கிறோம், அந்த குருவின் தரிசனம் செய்கிறோம், அந்த குருவின் அருளை பெறுகிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்கு சிலர் வரும்பொழுது அந்த அகங்காரத்தை விடுவதற்கு பதிலாக இன்னும் கூட்டிக் கொள்கிறார்கள் என்று அதை ஆங்கிலத்தில் சொன்னார். They want attention, they want respect from people, they want a position. They come here to the ashram only to give up their ego, but they forget it என்றெல்லாம் சொன்னார். எல்லோரும் சாதாரணமாக நாம் என்ன நினைத்து கொண்டிருப்போம்? பெரிய பெரிய புஸ்தகங்களை எல்லாம் படிப்பதற்கு, பகவத்கீதையை படிப்பதற்கும் பிரம்மசூத்திரத்தை படிப்பதற்கும் உபனிஷதங்களை எல்லாம் படிப்பதற்கும் பெரிய மூளை வேண்டும், அதற்கெல்லாம் ஒரு தகுதி இருந்தால்தான் அதையெல்லாம் படிக்க முடியும் என்றெல்லாம். நம்முடைய பகவான் என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்கள். மிகவும் புத்திசாலியான ஒரு மனிதனுக்கு குருவினுடைய தாமரை திருவடிகளும் குரு தந்த மந்திரமும் போதும், வேறு எதுவும் அவருக்கு தேவையில்லை.
Bhagwan once said, when I asked him, there was a group of people and Bhagwan smiled very nicely to them. They did not react because they were all strangers and they just went ahead. I asked them, why have you wasted such a beautiful smile on them? They didn't even recognize it. You know what Bhagwan said? Devaki, no one is a stranger to this beggar. அதனால பகவான் நமக்கு இதுக்கு சொன்னா இல்லையா, all in father, father in all.
பகவான் சொல்வார், அருள் மழையானது எப்பொழுதும் பொழிந்து கொண்டே இருக்கிறது, எல்லா திசைகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கிறது, எப்பொழுதும் பொழிந்து கொண்டே இருக்கிறது. நாம் அதை பிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பார். இந்த அருளை ஏற்பதற்கு பக்குவம் வரும்பொழுதெல்லாம் அது நம்மேல் விழும். நமக்குள்ளே ஒரு எதிர்ப்பு இருந்தால் அது அருகே வெள்ளமாக ஓடினாலும் நமக்குள்ளே நுழையாது. எப்படி வெளியே காற்று பலமாக அடித்தாலும் ஒரு ஜன்னலையோ கதவையோ திறந்தால்தானே இது உள்ளே வர முடியும். இந்த கதையை பகவான் படிக்க சொல்லி கேட்ட பிறகு சொன்னார், கண்களில் அவருக்கு தண்ணீர். அவர் சொன்னார், இந்த பிச்சைக்காரர்கள் பெரிய பெரிய மகாத்மாக்கள் சிவனார் போல் பிச்சைக்கார வடிவில்தான் வருவார்கள். பிச்சைக்காரர்களுக்கு கண்டிப்பாக அன்னமிட வேண்டும்.
உணவு வழங்க வேண்டும். இந்தியாவில் வேதமே பிச்சைக்காரர்களை அனுமதிக்கிறது. பிச்சைக்காரர்களை எல்லாம் மேலை நாடுகள் போல் விரட்டி அடித்தால் இங்கு பிச்சைக்காரர்களே இருக்கக்கூடாது என்றெல்லாம் சொன்னால் மகாத்மாக்கள் இங்கு வந்து வாழமாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது மறுபடியும் அவருடைய கண்கள் கலங்கியது. பகவான் சொல்வார், ஒருவேளை அன்னம் ஒரு பிச்சைக்காரனுக்கு இடுவதனால் உங்களுடைய சொத்து போய்விடுமா? இல்லை, அவர்கள்தான் பணக்காரர்கள் ஆகிவிடுவார்கள். ஒரு 100 பிச்சைக்காரர்களுக்கு நீங்கள் அன்னமிட்டால் அதில் ஏதேனும் ஒரு மகாத்மா இருப்பார் என்று சொல்லி மறுபடியும் அவர் சொன்னார், மரத்தினுடைய வேருக்கு நீரை ஊற்றினால் அந்த சக்தியானது அந்த மரத்தின் ஒவ்வொரு நுனி வரையிலும் பரவும், ஒவ்வொரு இலைக்கும் செல்லும், ஒவ்வொரு காம்புக்கும் செல்லும், ஒவ்வொரு மலருக்கும் செல்லும். அந்த மரம் முழுவதற்கும் அந்த சக்தி கிடைக்கிறது. அதே போல் ஒரு மகாத்மாவிற்கு நீங்கள் அன்னமிட்டீர்களானால் அது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜந்துக்களுக்கும் அன்னமிட்ட பலன் உண்டு என்று.
ஒரு சமயம் யோகி ராம்சுரத்குமார்கிட்ட போய் ஒருத்தர் கேட்கிறார், Bhagavan, you are so great, you are capable of doing lot of miracles, how Bhagavan அப்படின்னு கேட்கிறார். அப்ப யோகி ராம்சுரத்குமார் ஒரு பதில் சொன்னார், first if you want miracle, entire cosmic is a miracle, everybody's body is a miracle, everybody's life is a miracle, but this beggar is not capable of doing any miracles, only Ram Naam is doing the miracles அப்படின்னு சொன்னார். அதனால நாமத்தினால சாதிக்க முடியாததே கிடையாது.
நம்முடைய பகவான் சொல்வார், உட்கார்ந்து தியானம் செய்வதெல்லாம் வேண்டாம், நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் மனம் அதில் ஆழ்ந்தாலும் சரி ஆழாவிட்டாலும் சரி, உங்களுக்கு பக்தி இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். இந்த நாமம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடும். ஏனென்றால் நாமம் என்பது என்ன? நாமிதானே. சிறு வயதில் அவர் சொல்வார், ஒரு 12 வயது இருக்குமாம் அவருக்கு. அப்பொழுது இந்த கல்யாண கல்பத்தர் என்று அடிக்கடி சொல்கிறேனே, கோரக்பூர் அவர்கள் இந்தியில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றிய ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார்களாம். அதை படித்த பொழுது அவருக்கு தீ போல் பற்றி கொண்டது என்று சொன்னார் பகவான். இறை தேடல், இறை தாபம், இப்படி நம்மையும் அது தீ போல் பற்றி கொண்டு நம்மை சாம்பலாக்க வேண்டும். நம்முடைய உலக ஆசைகள் எல்லாம் எரிந்து சாம்பலாக வேண்டும். நம்முடைய பகவான் பொதுவாகவே சொல்லிவிட்டார், அவருடைய நாமத்தை சொல்பவர்கள் அவருடைய தந்தை, அவருக்கும் அவருடைய தந்தைக்கும் ஒரு உடன்பாடு இருக்கிறது. அதன்படி yogi ramsuratkumar என்ற நாமத்தை சொல்பவர்களுக்கு அவருடைய தந்தை உதவி அளிப்பார், வழிகாட்டுவார், பாதுகாப்பு கொடுப்பார். அவர்களை நிலையை உயர்த்தி சாத்வீகமாக்கி இறைவனுடைய கைகளிலே ஒரு பெரும் கருவியாக்குவார்.